மனிதனை மறந்துவிட்டு மரணத்தை தூக்கி பிடித்து அலைகிறார்கள். தாய் தந்தை உயிரோடு இருக்கும்போது யாரும் கவனிக்க மாட்டார்கள். வீட்டில் ஒரு மூலையில கூட இடம் கொடுத்து இருக்க வைக்க மாட்டார்கள். பசித்த வயிறுக்கு சோறு கொடுக்க மாட்டார்கள். சோறு அதிகம் கொடுத்தால் கக்கூஸ்க்கு யார் போய் விடுவா என்று நினைப்பார்கள். உடுத்திய ஆடையில் மலம் சிறுநீர் கழித்து விட்டால் அடியும் விழும். சனியனே போய் செத்த என்ன என்று திட்டுவார்கள். பாசத்தோடு பேச யாராவது வருவார்களா என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். உடம்புக்கு சரியில்லை என்றால் கூட உனக்கு வேற வேலை இல்லை, நீ சீக்கிரம் சாவு, அப்போதுதான் நாங்க நிம்மதியாக இருக்க முடியும் என்று சொல்லுவார்கள். உயிர் போன பிறகு தலையில் அடித்து நீலி கண்ணீர் வடிப்பார்கள். நூறு கிலோவில் பூமாலை, பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு, இரண்டு செட்டு மேளம் ஆட்டம் பாட்டம், துக்க வீட்டுக்கு வந்தவர்களுக்கு குளிர்பானம் என்ன, சரக்கு என்ன, சாப்பாடு என்ன, எங்க அப்பாவை ராஜமரியாதையுடன் அலங்கரிக்க வேண்டும், நம்ம ஊர்ல இதுவரைக்கும் யாரும் செய்யாத அளவுக்கு எங்க அப்பாவை நல்லடக்கம் செய்ய வேண்டும், நல்ல தேர் கட்டுங்கள், எங்க அப்பாவை சந்தனக்கட்டையில தான் எரிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். உயிரோடு இருக்கும்போது ஒரு வாய் சோறு போட மாட்டார்கள். இறந்த பிறகு படையல் போடுவார்கள். எங்க அப்பாவுக்கு மட்டன் பிடிக்கும், அப்பாவுக்கு பாயாசம் பிடிக்கும், அப்பாவுக்கு வடை பிடிக்கும். எங்க அப்பா கோல்டு ஃபில்டர் சிகரெட் தான் அடிப்பாரு. உயிரோடு இருக்கும் மருத்துவரை கூப்பிட்டு ஒரு ஊசி போட மாட்டார்கள். உயிர் போன பிறகு புகைப்பதற்கு இரண்டு பாக்கெட் கோல்டு ஃபில்டர் சிகரெட் வாங்கி வைத்து பெரிய படையல் போட்டு ஊருக்கே விருந்து வைப்பார்கள். உயிரோடு இருக்கும்போது உடுத்துவதற்கு துணி தரமாட்டார்கள். இறந்த பிறகு எரிப்பதற்கு சந்தன கட்டையாம். உயிரோடு இருக்கும்போது நல்லா குளிப்பாட்ட மாட்டார்கள். இறந்த பிறகு அந்த சாம்பலை ஆற்றில் போய் கரைப்பார்கள் அல்லது கபர்ஸ்தான் போய் புதைப்பார்கள். பல விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி basheer appa.